நிச்சயமா, அதாவது எழுத்தாளர்கள் எல்லாருமே இந்த காலத்துல பத்தின என்னுடைய அபிப்பிராயம், தாழ்மையான கருத்தை தான் நான் சொல்ல விரும்புறேன். நிச்சயம் பணம் ஒரு முக்கியமா இடத்தை வகிக்குதுங்க. நம்ம படிப்புன்றது ஒரு அங்கம் தாங்க என்னோட அளவுல. ஏன்னா பெரிய நிறைய படிச்சவங்க எல்லாம் பெரிய அதிகாரியா இருக்காங்க, அவங்களுக்கு கீழே நிறைய படிச்சவங்க வேலை செய்வாங்க. ஸோ நல்ல ஒரு முதியோர்கள் இல்லத்துக்கு சென்று அவங்களுக்கு தேவையான உடை, அவங்களுக்கு மருத்துவ வசதி எல்லாமே செஞ்சுட்டு இருக்கோம். இது வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கோம். இன்றைய கால இளைஞர்களுக்கு எப்படி சொல்லணுமோ அந்த அளவுக்கு ஒரு உமான உமயத்துடன் அழகாக வர்ணித்து எழுதியிருந்தார்கள்.
வாழ்த்துக்கள் மேம். உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
வாழ்க வளமுடன். எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே, விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி, வேண்டினேன் கருளினால் காளி என்ற வரிகளை முன்வைத்து Adirai FM நேயர்களுக்கு பாசமான அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இயல்பிலேயே ஒரு சிறந்த இல்லத்தரசி, அதில் முதலில் பதிவு செய்ய வேண்டும். அடுத்தது நான் சிறந்த எழுத்தாளர், நல்ல பேச்சாளர், 2 புஸ்தகங்களை எழுதியிருக்கேன். சமூக நலனில் அதிக அக்கறை உண்டு எனக்கும் என் கணவருக்கும். அதனால் பல இல்லங்களிலும் சேவை நிலையங்களிலும் எங்களுடைய பங்களிப்பை வழங்கியிருக்கிறோம். ரோட்டரி கிளப், இன்னர்வீல் கிளப்லாம் எங்களுடைய சமுதாய பணி தொடர்ந்து நடந்துபட்டு கொண்டு.
ஓகே மேம், இப்போ சொன்னீங்க இல்லையா எழுத்தாளரா இருந்துட்டு இருக்கேன் அப்படின்னு, எத்தனை வருஷமா எழுத்தாளரா இருந்துட்டு இருக்கீங்க?
ஒரு 20 ஆண்டு காலமாக எழுத்து பணியை ஆர்வமுடைய இருக்கிறேன். ஒவ்வொரு நாளிதழிலும் நிறைய இதுக்கு கொடுத்துருக்கோம். மேகசின்லலாம் என்னுடைய கவிதை வெளிவந்திருக்கிறது. ஸோ நிறைய ஆர்டிகல்ஸ் எழுதியிருக்கேன். 20 ஆண்டு காலமாக என் கலை பயணம் துவங்கி இருக்கிறது.
20 வருஷமா எழுத்தாளரா இருந்துட்டு இருக்கீங்க இல்லையா? எழுத்தாளரா இருக்கிறது மூலமா நீங்க எத்தனை புக்ஸ் எழுதிருக்கீங்க?
2 புஸ்தகங்கள் வெளியிட்டிருக்காங்க. ஒன்று ஜீவன்ற கவிதை நூல். இதற்கு மாபெரும் இலக்கிய சக்கரவர்த்தி ஜெயகாந்தன் அவர்களிடம் வாழ்த்துரை வழங்கியிருக்கிறேன். மறுபடியும் முத்துலிங்கம், கவிஞர் முத்துலிங்கம் அவர்களும் கவிஞர் நெல்லை ஜெயந்தா அவர்களும் அணிந்துரை அளித்து தஞ்சையில் வந்து அந்த புஸ்தகத்தை பெரும் விழாவாக வைத்து வெளியிட்டார்கள்.
2 புக்ஸ் எழுதுனதா சொன்னீங்க இல்லையா? அது எல்லாமே எதை பேசிக்கா வச்சிருக்கும்? அது மூலமா எத்தனை கதை எழுதிருப்பீங்க, எத்தனை கவிதை எழுதிருப்பீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
கவிதை நூல் வெளியிட்டிருக்கேன். இன்னொன்று வந்து ஜீவன் திரைக்கலைஞர்கள் அன்றும் இன்றும் இந்த கட்டுரை நூல். இதுக்கு காரணம் வந்து என் தந்தை திரைப்பட இயக்குநர்களாக இருந்தவர்கள் என் பாஸ்கரன் அவர்கள் திரைத்துறையில் பல வெற்றி பெற்ற படங்களுக்கு உரையாடல் எழுதியிருக்கிறார்கள். கே பாலச்சந்தர் அவர்களிடம் 25 படங்களுக்கு மேலாக துணை வசனகர்த்தாகவும் எழுத்தாளராகவும் பணி புரிந்தவர்கள். ஸோ அதன் தாக்கம் ருஷ்ய கதைகள் நிறையவற்றை அவங்க எழுதியிருக்காங்க. அதாவது தமிழில் மொழிபெயர்ப்பு ருஷ்ய நாவல்கள், சீமானின் திருமணம், துர்கனை கதைகள் எல்லாத்தையுமே தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். அப்பொழுது வந்து நியூ செஞ்சுரி புக் ஹவுஸில் வெளியிட்ட அந்த புஸ்தகம் ஸ்டார் பிரசுரம் பதிப்பிட்டது. இப்போ மறுபடியும் 50 ஆண்டுகளுக்கு பிறகு நியூ செஞ்சுரி புஸ்தகம் அதை வெளியிட்டுச்சு. அப்பொழுதும் அவங்களுடைய அந்த உரையாடலும் அந்த இதுவும் பார்க்குறவங்களுக்கு வியப்பை தரும் வகையில் இன்றைய கால இளைஞர்களுக்கு எப்படி சொல்லணுமோ அந்த அளவுக்கு ஒரு உமான உமயத்துடன் அழகாக வர்ணித்து எழுதியிருந்தார்கள். சீமானின் திருமணம், துர்குணை கதைகள், அந்த கதை வந்து இப்போ நியூ செஞ்சுரி புக்கர்ஸ்ல வெளியிட்டாங்க. அதன் தாக்கம் தானோ என்னவோ எனக்கு எழுத்தில் மேல் ஆர்வம் வந்தது. இன்னொன்று சொல்லணும்னா, நான் வந்து நிறைய மேடை நிகழ்ச்சிகள் கலந்துக்கிட்டேன். அப்போ வந்து நான் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி இருக்கிறேன். அப்பொழுது என்னுடைய வார்த்தைகள் விழும்போது பார்த்தீங்கன்னா கவித்துவம் இருந்தது. அதை நான் கண்டுபிடிச்சேன். சரி, கவிதை எழுதலாம் அப்படின்னு நான் உட்கார்ந்தது தான் இந்த இத்தனை கால எழுத்து பயணம்.
ஒரு எழுத்தாளரா நிறைய யோசிச்சு 2 புக்ஸ் எழுதியிருக்கீங்க இல்லையா? இந்த 2 புக்ஸ்ல நீங்க எழுதின அந்த கவிதை கதையில உங்களுக்கு பிடிச்ச விஷயம் அப்படின்னா எதை சொல்வீங்க?
பிடிச்சது. இன்னொரு விஷயத்தை நிச்சயமா பகிர்ந்துக்கணும். திரைக்கலைஞர்கள் அன்றும் இன்றும்ன்ற புஸ்தகம் வெளிவந்தது காரணம், எங்க அப்பா ஒரு டெக்னீஷியனாக இருந்தாங்கனால டெக்னீஷியன்ஸை பத்தி கொண்டு வரணும். வெளியில டைரக்டர்ஸ், கேமராமேன் அவங்கள பத்தி தான் நிறைய வாசகர்களுக்கு மக்களுக்கெல்லாம் தெரிய வாய்ப்பு இருக்கு. ஸோ டெக்னீஷியனை பத்தி தெரிஞ்சுக்கணுன்ற எண்ணத்தோட தான் அந்த திரைக்கலைஞர்கள் அன்றும் இன்றும்னு எல்லா டெக்னீஷியன்ஸ் வச்சு எழுதி விட்டேன். அதுக்கு வந்து SP Muthuraman அவர்கள் சிறப்பான அணிந்துரை அளித்து வெளியிட்டார்கள் என்பதை பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். பிடிச்ச விஷயம்னா, சமூகத்துல வர அவல நிலைகளை நம்ம எடுத்து காட்டலாம் எழுத்தாளராக இருக்கும் பட்சத்துல. பள்ளிக்கூடம்னு ஒரு கவிதை. அன்று திக்கிற்கொன்றாய் திண்ணைப்பள்ளி, இங்கு திரும்பும் இடமெல்லாம் திடீர் பள்ளி. அன்று பல நல்ல உள்ளங்கள் கட்டிடத்தை கொடுத்து கல்வியை வளர்த்தார்கள், இன்று கல்வியை விற்று கட்டிடத்தை வளர்க்கிறார்கள். என்ன ஒரு அவல நிலை பாருங்க. அது மாதிரி எழுதினேன். அப்புறம் கோயில்களை பற்றி, தட்சணை அதிகம் தட்டில் விழுந்தால்தான் நின்று செய்யலாம் சுவாமி தரிசனம், தாட்சண்யமில்லாத சில பூசாரிகள் என்று கோவிலை பற்றி எழுதியிருந்தேன். நெல்லை ஜெயந்தா அவர்கள் மிகவும் ரசித்து பாராட்டிய கவிதை அது.
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் புக்ஸ் எழுதுறாங்க. அந்த புக்ஸை எழுதி பப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு தடுமாற்றம் இருக்கும். அந்த வகையில நல்லா புக்ஸ் எழுதக்கூடிய ஒருத்தர் அவங்களுடைய புக்கை பப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னா அவங்க என்ன செய்யணும்?
நிச்சயமா அதாவது எழுத்தாளர்கள் எல்லாருமே இந்த காலத்துல பத்தின என்னுடைய அபிப்பிராயம், தாழ்மையான கருத்தை தான் நான் சொல்ல விரும்புறேன். நிச்சயம் பணம் ஒரு முக்கியமா இடத்தை வகிக்குதுங்க. காரணம், அவங்க நல்லா எழுதுறாங்க, எழுதிட்டு போனோம்னா ஒரு பிரசுரத்துக்கு போனோம்னா இங்க பணம் கொடுத்தாதான் அச்சிடப்படும் அந்த புஸ்தகம். அச்சிடப்பட்டு வெளிவந்தோடனே அதை உடனடியாக ரிலீஸ் பண்ணணும்னா ஒரு விழா மாதிரி வச்சாதான் மக்களை கொண்டு சேர முடியும். வாசகர்களை சென்றடையணும்னா ஒரு விழா மாதிரி வச்சு அவங்க கவனத்தை ஈர்க்கணும். அப்படிப்பட்டதுதான் எல்லா எழுத்தாளர்களாக இருந்தாலும் சரி, சுமாராக எழுதுறவங்களா இருந்தாலும் சரி, இந்த காலத்தில் பணம் என்பது எல்லாருக்குமே அத்தியாவசியம் என்பதை என்னுடைய அனுபவம் மூலம் நான் கற்றுக்கொண்டேன்.
ஒரு எழுத்தாளர் புக் பப்ளிஷ் பண்றதை பத்தி சூப்பரான முறையில சொன்னீங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்க ஒரு எழுத்தாளரா இருக்கிறதை தாண்டி வேற என்னெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க?
நான் பல சமூக நல அமைப்புகள்ல எங்களுடைய பங்களிப்பு இருக்குங்க. ஒரு 20-25 வருஷமா என் கணவர் வந்து ரோட்டரி கிளப் ஆஃப் தஞ்சாவூர் மிட்டவுன்ல பிரசிடென்டா இருந்தாங்க, சேம்பர் ஆஃப் காமர்ஸ்ல செக்ரட்டரியா இருந்தாங்க. ஸோ நல்ல ஒரு முதியவர்கள் இல்லத்துக்கு சென்று அவங்களுக்கு தேவையான உடை, அவங்களுக்கு மருத்துவ வசதி எல்லாமே செஞ்சுட்ருக்கோம், இது வரைக்கும் செஞ்சுட்ருக்கோம். அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு கணினி பயிற்சி இலவசமாக பண்ணுறோம். Health checkup, counselling, doctor Radhika Michael அவங்கள கூப்பிட்டுட்டு கவுன்சிலிங் பண்ணுறோம். இலவச மகப்பேருக்கு உதவி செய்கிறோம். இன்னொன்று ஐ கேம்ப் நடத்துகிறோம். இப்போ ரோட்டரி கிளப் ஆஃப் மிட்டவுன் அவங்க வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட இணைந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். கண் பரிசோதனை செஞ்சு அவங்கள கொண்டு போய் சர்ஜரி வரைக்கும் பண்ணி அழைச்சிட்டு வந்து விடுறோம்.
Super ma'am. ஒரு எழுத்தாளரா இருக்கிறதை தாண்டி நிறைய சேவையுமே செஞ்சிட்டு இருக்கீங்க. இன்னுமே வந்து ஃபியூச்சர்ல இதெல்லாம் இருந்தா நல்லா இருக்கும், அப்புறம் இனிமே ஃபியூச்சர்ல இதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற புது ஐடியா, அடுத்த கட்ட பிளானுங்கிறது இருக்கா?
நிறைய இருக்குங்க. அடுத்து ஒரு புஸ்தகம் வெளியிட இருக்கிறேன், அதுக்குண்டான முயற்சிகள் இருக்குது. அடுத்ததாக வரிசையாக என் கவிதை பணி, இலக்கிய பணி தொடர்ந்து நடைபெற்றிருக்கு. மறுபடியும் வந்து எல்லா சேவை நல திட்டங்கள்லாம் செஞ்சிட்ருக்குறோம். தினசரி உணவுன்ற வகையில் தினமுமே கொடுத்துட்ருக்கோம். Rotary Club of Thanjavur Midtown அதை நிச்சயமாக சொல்லி ஆகணும். அவங்க தினந்தோறும் உணவுன்ற வகையில் ரொட்டேரியன் பிரசிடென்ட் சுரேஷ் அவர்கள் மிகச்சிறப்பாக செய்துட்ருக்காங்க. அவர்களுக்கு பாராட்டுகளை இந்த சமயத்தில் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். மேலும் பல பணிகளை என்ன நம்மளுக்கு கேட்டாலும் உதவிகள் கண்டிப்பாக உதவிக்கரம் நீட்டப்படும்.
உங்களுடைய இந்த அடுத்த கட்ட பிளான் நீடிக்கிறதுக்கு AdiraiFM சார்பாகவும் நேயர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம்.
நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி.
இன்னுமே வந்து நீங்க ஒரு எழுத்தாளரா இருக்கிறதுனால இந்த கொஸ்டின் கேக்குறேன். ஒரு எழுத்தாளரா இந்த தலைமுறையினருக்கு எழுத்தை பத்தி என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
நிச்சயமா அவங்க வந்து எழுத்துனா ஏதோ ஒன்று எழுதுறது இல்லைங்க. எழுத்து அது சமூக அக்கறையுடன் பல நல்ல திட்டங்களை மக்களை கொண்டு சேர்க்கும் விதம் தான் எழுத்து. அதாவது புஸ்தகத்தை படித்தாக்கா நம்ம சாதாரணமாக இருந்தாக்கா ஒன்றும் தெரியாது, பேசினா தெரியாதுன்னா அதை வாசிக்கிற மூலயமா கண்டிப்பாக மக்கள் அதை நம்ம உணர வாய்ப்பு இருக்கிறது. எழுத்து என்பது நம்ம புஸ்தகம் வெளியிடுறோம், எல்லாம் செய்கிறோம். மக்கள் வந்து சாதாரணமாக பேச்சரங்கத்தில் பேசுறது எல்லாத்தை விட அவங்களே நூலை வாசிச்சாக்கா என்ன தப்பு செய்கிறோம்னு அவங்களுக்கு புரியும். அதை திருத்திக்கிற ஒரு நல்ல வாய்ப்பு. அதனால் எழுத்தாளர்கள் எல்லாமே இந்த சமுதாயத்தை திருத்தும் கடமை இருக்கிறது. நிச்சயமாக வரும் தலைமுறைக்கும் சரி, இப்பவும் சரி, சமுதாயத்தை நல்லபடியாக கொண்டு போகணும்னா அது எழுத்தாளர்கள் கையில் மிக பங்களிப்பு நிறைய இருக்கு. அதை நம்ம நல்லா செஞ்சுட்டு இருக்கோம். வரப்போற எழுத்தாளர்களும் சிறப்பாக செய்யணும்.
இந்த தலைமுறையினருக்கு எழுத்தை பத்தி ஒரு நல்ல தகவலை ஷேர் பண்ணீங்க. இப்போ அடுத்ததா ஒரு பெண்ணா எந்த ஒரு செயலை செய்யும் போதும் அவங்களுக்கு ஃபேமிலி சப்போர்ட்டுங்கிறது அவசியமானதா இருக்கும். உங்களுக்குமே ஃபேமிலி சப்போர்ட்டுங்கிறது எப்படி இருந்துச்சு?
நிச்சயமாக எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் மனநலம் உடல்நலம் நல்லா இருக்கணும். சிந்தனை என்றது சாதாரண விஷயம் இல்லைங்க.
அது வந்து நல்லா செயல்படணும்னா அதுக்கு குடும்ப ஒத்துழைப்பு நிச்சயமா வேணும். 200% என் குடும்பத்தில் ஒத்துழைப்பு இருக்கிறது என்பதை நாம் பதிவு செய்தே ஆக வேண்டும். அதன் இந்த விதத்தில் நான் மிகப்பெரிய பாக்கியசாலி தான்.
100 விட 200% அளவுக்கு குடும்ப ஒத்துழைப்போட உங்களுடைய இந்த பயணம் நல்லாவே போய்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இப்போ இந்த தருணத்துல ஒருத்தருக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு நினைச்சா யாருக்கு சொல்வீங்க?
நிச்சயமா என்னுடைய வளர்ச்சிக்கு காரணமாக இருந்த அத்துணை பேருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மேலும் எனக்கு ஊக்கத்துணையாக பக்கத்துணையாக இருந்த என் கணவர் ஆடிட்டர் ஆனந்தன் அவர்களுக்கு இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் வக்கில்லாதவளாக என்னை ஆக்காமல் வக்கீலாக அவர் இருந்து வாக்கில் சக்தி உள்ளவளாக மாற்றிய என்னவர் ஆடிட்டர் ஆனந்தன். வருமான வரி அவர் பார்த்து வளமான கவிதை வரிகளை என்னை பார்க்க வைத்து சபையேறச் செய்த சாதனையாளர். மேலும் என் 2 மகன்கள் சுபாஷ்ராஜ் ஆடிட்டர் அவர்கள், சத்யன் விவேகானந்தன் சயின்டிஸ்ட். அவர்கள் வந்து மிக்க சின்ன பிள்ளையிலேருந்தே எனக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பாங்கங்க. அதாவது நான் இதுக்கு ஜீவன் நூலுக்கு முழுசாமே அவங்க தான் படம்லாம் வரைஞ்சது, அவங்க கம்ப்யூட்டர் ஒர்க் எல்லாம் பண்ணதெல்லாம் பிள்ளைங்க தான். ஆளான சிங்கம் ரெண்டும் கை வீசி நடந்தால் காலடியில் பூமி ரெண்டும் அடங்கும், சிங்கார தங்கம் ரெண்டும் தேர் போல வளர்ந்தால் ஆகாயம் வந்து இங்கே வணங்கும் என்ற வரிகளை நிரூபித்தவர்கள் என் மகன்கள். அப்புறம் என் மருமகளுக்கு பத்தி கண்டிப்பா சொல்லி ஆகணும். அவர்களுக்கு ஒரு தாயாக மகளாக வந்த மருமகள்கள் காயத்ரி சுபாஷ் அவர்கள் MBA படிச்சவங்க. சின்னவங்க டாக்டர் பிரியங்கா, லக்ஷ்மி பிரியங்கா. 2 பேரும் வந்து பக்கத்துணை, செய்யுங்கம்மா ஏதாவது செய்யுங்கம்மா ஏதாவது செய்யுங்கம்மா, என்னம்மா இப்ப ஃப்ரீயா இருக்கீங்க ஃப்ரீயா இருக்கீங்கன்னு கேட்டு என்னை அன்பு தொல்லை செய்து மறுபடியும் இயங்க வைத்தவர்கள் அவர்கள் தான். அடுத்தது குட்டீஸ் ரெண்டுத்தை பத்தி சொல்லணும். என் பேர பிள்ளைகள் வேதாந்த், விக்ராந்த் 2 பிள்ளைகளும் ஆத்தாம்மா கிரிஜா அம்மான்னு சொல்லி அன்போட அழைக்கிறதுனால எனக்கு இன்னும் உற்சாகம் வருது. சரி, பழைய வாழ்க்கைக்கு, அதாவது பழைய 20 ஆண்டுகளுக்கு அப்புறம் நான் முன்னாடி போயிட்ட மாதிரி ஒரு நினைப்பு, மறுபடியும் ஓடத் துவங்கி விட்டேன்.
ஃபேமிலி சப்போர்ட்டோடையும் ஒரு உற்சாகத்தோடையும் உங்களுடைய இந்த ஜேர்னி போய்கிட்டு இருக்கு. இப்போ நீங்க ஒரு எழுத்தாளரா இருக்கிறதுலயும் சரி, இன்னொரு பக்கம் சேவை செய்யறதுலயும் சரி, இப்போ ஒரு பெண்ணா இருந்துட்டு இருக்கீங்க இல்லையா, அதனால இந்த கொஸ்டின் கேக்குறேன். ஒரு பெண்ணா மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
கண்டிப்பா எந்த ஒரு பெண்ணுங்க வந்து கலெக்டரா இருக்கட்டும், ஐபிஎஸ்ஆ இருக்கட்டும், ஐஏஎஸ்ஆ இருக்கட்டும், என்னுடைய கருத்து ஏன்னா நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது, நம்ம இல்லறத்தை நல்லா கவனிக்கணுங்க. ஒரு எல்லாரும் மாமியார் கவனிக்கணும், மாமனார் கவனிக்கணும், எல்லாத்துலயும் நிறைவா இருக்கணும். எல்லாருக்குமே எந்த குறையும் வைக்கக்கூடாது. எல்லாரும் நிறைவா செஞ்சுட்டு இல்லறத்தில் ஜெயிப்பவள் தான் சமுதாயத்தில் வலம் வருகிறாள் உயர்ந்த பெண்ணாக என்பதில் நான் நிச்சயமா ரொம்ப ஆணித்தரமாக பதிவிட விரும்புகிறேன். காரணம் இல்லறத்துல வென்றுட்டு தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கே போகணுன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. இந்த கால இளம் தலைமுறை வந்து நிறைய செல்போன் செல்போன் பாக்குறாங்க. குறை சொல்ல முடியாது, அத்தியாவசியத்துக்கு பயன்படுத்திக்கணும். இன்னொன்னு பார்த்தீங்கன்னா புஸ்தகத்தை படிக்கும் பழக்கத்தை அவங்க ஏற்படுத்தணும். எழுத்தாளர் அல்ல சாதாரண மனுஷியா இருந்தாலும் இதுதான் காரணம். அவங்க வந்து நட்பு வட்டத்தை நல்லா வச்சுக்கணும் முதல்ல.
அதாவது உன்னை பற்றி சொல், உன் நண்பனை பற்றி சொல், சாரி, உன் நண்பனை பற்றி சொல், உன்னை நான் சொல்கிறேன் என்கிறாங்க. நட்பு வந்துட்டு ரொம்ப முக்கியங்க. இன்னொன்று அடுத்தது பார்த்தீங்கன்னா, புஸ்தகத்தை படிக்கிறதுனால நம்ம நிச்சயமா நம்ம நல்லொழுக்கம் மேம்படும்னு அறிஞர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஒரு நூலகம் திறக்கப்படும் போது 1000 சிறைச்சாலைகள் மூடப்படுகிறது என்று சொன்னார்கள். ஆகவே வீட்டில் எல்லாரையும் அனுசரணையா இருந்து பெற்றவர்களை கவனித்த ஒரு பிள்ளையின் கடமை, ஒரு இளைய சமுதாயத்தினர் ஒரு குடும்பத்தை நல்லா கவனிச்சுக்கிட்டு நம்ம படிப்புன்றது ஒரு அங்கம் தாங்க என்னோட அளவுல. ஏன்னா பெரிய நிறைய படிச்சவங்க எல்லாம் பெரிய அதிகாரியா இருக்காங்க, அவங்களுக்கு கீழே நிறைய படிச்சவங்க வேலை செய்வாங்க. ஆனா படிப்பு என்பது ஒரு அங்கம் தான். நம்ம சாதனை எந்த திறமை இருக்கோ அதை பிடிச்சிக்கிட்டு மேலே வரணும். இளைஞர்களாம் நல்லொழுக்கத்தை கடைபிடிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமா நான் வலியுறுத்த வேண்டியது. இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்கள்லாம் வருங்கால தலைவர்கள், அவர்கள் நல்லா வரணும்.
கண்டிப்பா மேம். இப்போ இது வரைக்குமே உங்களுடைய ஜேர்னி பத்தி நிறைய நல்ல தகவல்களை நம்ம அதிரை எஃப்எம் நிகழ்ச்சி மூலமா ஷேர் பண்ணீங்க. இப்போ வந்து லாஸ்டா நம்ம அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் அதிரை எஃப்எம்க்கும் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
மகிழ்ச்சி. அதிரை எஃப்எம் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க. 10 ஆண்டுகளை தொடப்போகிறது என்று சொன்னார்கள் சகோதரர் அவர்கள். மிகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. நம்முடைய அதாவது எங்கெங்க திறமை இருக்கோ அங்கே தேடி சென்று நம்முடைய இதை பதிவு செய்யணுன்ற நோக்கத்துல நீங்க வந்திருக்கீங்க. எல்லா ஊர்களிலும் உங்களுடைய பயணம் தொடர்ந்து இருக்கிறது. மேலும் சிறப்பாக நீங்க செய்ய வேண்டும். அதற்கு மக்களின் ஒத்துழைப்பும் நிச்சயமா இதுல வந்து எல்லாருமே ஈடுபட்டு செய்யணும். இது ஒரு டீம் ஒர்க் தான். அந்த வகையில் உங்களை பாராட்டவும் வாழ்த்தவும் கடமைப்பட்டுள்ளேன். நன்றி, வணக்கம்.
நேயர்களுக்கு
நேயர்களுக்கு தொடர்ந்து அதிரை எஃப்எம் பாருங்க, கேளுங்க, சந்தோஷமா இருங்க. அளவற்ற ஊக்கம், தளர்வற்ற நெஞ்சுறுதி, சளைக்காத உழைப்பு, நேர்மையான வழி, வெற்றி கிடைக்காமலா போய்விடும். நன்றி, வணக்கம்.
okay, thank you so much ma'am.